அதனால தான் என்னவோ பொட்டுக்கோட மலை ஓட்ட மாட்டது ஏன்னா இந்த மாதிரி தெய்வம் பிசாசு இதுல எல்லாம் வந்து ஈடுபாடு காட்டாதவர் ஐயா அவர்கள் நீங்க நீரோடி வாழணும் தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் ஐயா அவர்கள் உடல்நிலை சரியில்லை அப்படின்றத ஊடக வாயிலாக நான் தெரிஞ்சுக்கிட்டேன் இன்னைக்குதான் வெளியூர்லேருந்து ஷூட்டிங் முடிச்சு காலையில் வந்தேன் எனக்கு நேத்தே அந்த செய்தி கேட்டவண்ண ரொம்ப பக்குன்னு இருந்துச்சு ஏனென்றால் என்னதான் அரசியலில் முரண்பாடுகள் இருந்தாலும் இன்று தமிழகத்தின் முதலமைச்சர் அவர் அவர் நீடுவூடி வாழணும் அது மட்டும் இல்ல அரசியலில் நிறைய பேருக்கு முன்ன பின்ன ஒரு ஒரு செயல்பாடுகள் இருந்தாலும் முன்னாள் முதலமைச்சர் தற்பொழுது எதிர்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர்கள் கூட நேற்று கூட சொல்லியிருந்தாங்க அரசியலில் எங்களுக்குள்ள மாற்று கருத்துகள் இருந்தாலும் மு க ஸ்டாலின் ஐயா அவர்கள் நீடுவூடி வாழணும் அப்படின்னு இதுதான் இதுதான் அரசியல் நாகரிகம் என்பது சமீபத்தில் கூட பார்த்திருப்பீங்க ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி செந்தமிழன் சீமான் அண்ணன் அவர்கள் முக முத்து ஐயா அவர்கள் இறந்ததற்கு கூட இரங்கல் தெரிவித்து அஞ்சலி செலுத்துவதற்காக மு ஸ்டாலின் ஐயா அவர்கள் வீட்டுக்கு போயிருந்தாங்க பிஜேபி அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவங்க கூட போயிட்டு ஆறுதல் தெரிவித்து வந்தாங்க இதுதான் அரசியல் நாகரிகம் என்பது அப்படி இன்று டிஎம்கேவின் தலைவராக இருக்கும் மு ஸ்டாலின் ஐயா அவர்கள் நீடூடி வாழணும் அவர் நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காகவே இன்னைக்கு அப்போலோ ஹாஸ்பிட்டலுக்கு நான் எனக்கு வந்து தூங்கும்போது கனவு வந்துச்சு நான் வந்து தெய்வ பக்தி ஜாஸ்தி உள்ளவன் எனக்கு தூங்கும்போது ஒரு கனவு ஒன்று வந்து அந்த கனவுல மு ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு திருஷ்டி நிறையா போச்சு தமிழகத்தில் உள்ள நிறைய பேரோட கண்கள் அவர் மேல பட்டுச்சு திருஷ்டி ஜாஸ்தியா இருக்கு அப்படின்னு எனக்கு கனவு வந்ததுனால உடனே இன்னைக்கு காலையில எழுந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு திருஷ்டி சுத்தணும் அப்படின்றதுக்காக பூசணிக்கா தேங்காய் அது மட்டும் இல்ல வடப்பள்ளி முருகன் கோயில் போய் ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வந்தேன் இன்னைக்கு காவல்துறை அதே மாதிரி மருத்துவர்கள் சொல்லியிருக்காங்க அவர் வந்து உடல்நிலை நல்லா தான் இருக்கிறாரு அதனால யாரும் எதுவும் கவலைப்பட வேணாம் அதே மாதிரி யாரும் வந்து அவருக்கு இடையூறு கொடுக்க வேணாம் அப்படின்னு சொல்லி மருத்துவர்களின் ஆலோசனைப்படி காவல்துறையின் ஆலோசனைப்படி நான் உள்ள போல அதனால வெளியிலே நின்று அந்த திருஷ்டியை கழிச்சிட்டேன் இனிமேல் நூறு ஆண்டுக்கு முதலமைச்சர் மு ஸ்டாலின் ஐயா அவர்கள் நீடூடி வாழ்வாரு அதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்ல இப்போ நான் வந்தது கூட இதை வந்து ஒரு அரசியல் சாயம் பூசிடாதீங்க தயவு செஞ்சு கூல் சுரேஷ் கட்சியின் சார்பாகவோ சிஎஸ்கே கட்சியின் சார்பாகவோ இன்னைக்கு நான் வந்து முதலமைச்சர் ஐயாவை பாக்கிறதுக்கு வரல ஒரு தமிழனாக இந்தியனாக தமிழ்நாட்டின் முதலமைச்சர் நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் இன்னைக்கு நான் முதலமைச்சர் மு ஸ்டாலின் ஐயா அவர்கள் நலம் பெற வேண்டி கோயிலில் போய் தரிசனம் பண்ணிட்டு அவருக்கு திருஷ்டி எடுத்துதான் வந்த நாளைக்கு திருவண்ணாமலைக்கு பாதயாத்திரை யாத்திரை இருக்கேன் இது எல்லாமே ஒரு தமிழனாக இந்தியனாக ஒரு முதலமைச்சருக்காக நான் செய்ய வேண்டிய கடமை நிறைய பேர் கமெண்ட்ல வந்து என்னென்னவா பேசுறீங்க நீங்களே யோசிச்சு பாருங்க முதலமைச்சர் மு ஸ்டாலின் ஐயா அவர்கள் அவரே ஓட்டு போட்டு முதலமைச்சரானாரா அவங்க வீட்டில் உள்ளவங்க ஓட்டு போட்டு அவர் முதலமைச்சரானாரா நீங்க தான் ஓட்டு போட்டு அவரை ஜெயிக்க வச்சது வச்சுட்டு இப்ப நீங்களே முரண்பாடான கருத்துக்களை எப்படி ஒரு மனிதன் உடல்நிலை சரியில்லாத காரணம் இந்த நீங்க ஆறுதலாக நாலு வார்த்தை பேசுவதை விட்டு விட்டு நீங்க உங்க வாய்க்கு வந்தபடி ஏதாவது கமெண்ட் போடுறீங்களே அதெல்லாம் தவறு இல்லையா சொல்லுங்க அதுதான் தமிழனுக்கு அழகா இப்பவும் சொல்ற நம்ம க ஸ்டாலின் ஐயா மட்டும் அவர்கள் எந்த ஒரு மனிதனும் முதலமைச்சர் ஆனால் அந்த இடத்துல கண்டிப்பாக ஒரு ஏற்ற இறக்கங்கள் இருக்க செய்யும் நல்லது கெட்டது இருக்க செய்யும் புரிதுங்களா வெயில் வரும் மழையும் வரும் குண்டும் இருக்கும் குழி இருக்கும் எல்லாமே நம்ம சகிச்சுக்கிட்டு தான் போகணும் புரிதுங்களா எல்லாருக்குமே நம்ம எல்லாருக்குமே தகுந்தபடி போக முடியாது புரிதுங்களா இது வந்து தமிழ்நாட்டில் மட்டுமல்ல நீங்க ஆந்திராவில் எடுத்துக்கிட்டாலும் சரி கேரளாவில் எடுத்துக்கிட்டாலும் சரி இந்தியாவில் எடுத்துக்கிட்டாலும் சரி ஏன் அமெரிக்கா உள்ள அந்த அதிபர் பதவிக்கு இருப்பவர் கூட அவர் தொடர்ந்து இருக்கிறாங்களா இல்ல அங்கேயும் முரண்பாடான கருத்துக்கள் இருக்கதான் செய்யும் சரிங்களா தயவு செஞ்சு உடல்நிலை சரியில்லாத நமது முதலமைச்சர் மு ஸ்டாலின் ஐயா அவர்களை யாரும் எந்த குறையும் சொல்லாதீங்க அவர் நீடூடி வாழணும் சரிங்களா இந்த நேரத்தில் அது மட்டும் இல்ல நேற்று வந்து முதலமைச்சர் மு ஸ்டாலின் ஐயா அவர்களுடைய மனைவி திருமதி துர்கா ஸ்டாலின் அம்மா அவர்கள் அவங்க வந்து ஒரு நூல் வெளியீட்டு விழாக்கு போயிருந்தாங்க அவங்க பேசும்போது கூட நான் கேட்டேன் உண்மையிலேயே ஒரு ஒரு மனிதரின் வெற்றிக்கு பின்னாடி ஒரு பெண் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா ஆணின் வெற்றிக்கு பின்னால் ஒரு பெண் இருக்கிறாங்க அப்படின்னு அதற்கு உதாரணம் நமது முதலமைச்சர் மு ஸ்டாலின் ஐயா அவர்களின் மனைவியார் அம்மா துர்கா அவர்களை தாராளமாக சொல்லலாம் ஏன்னா நேற்று அவங்க பேசும் எனக்கே கண் கலங்கிருச்சு அப்படி ஒரு ஒரு மனைவியாகவும் ஒரு முதலமைச்சருக்கு மனைவியாகவும் துணை முதலமைச்சருக்கு ஒரு அம்மாவாகவும் இருந்து கொண்டிருக்கும் அந்த அம்மா எப்பவுமே நீடூடி இருப்பாங்க நம்ம தமிழக முதலமைச்சர் நீடூடி வாழ வேண்டும் என்று தமிழகத்தில் மட்டுமல்ல அனைத்து தமிழர்களுமே அவரை வந்து வாழ்த்திட்டு தான் இருப்பாங்க போட்டிட்டு தான் இருப்பாங்க சரிங்களா தயவு செஞ்சு இந்த விஷயத்தை அரசியல் ஆக்காதீங்க சரிங்களா